முருகனின் ஆதிப்படை வீடான நாகை மாவட்டம் எட்டுக்குடி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கடந்த 2023ஆம் ஆண்டு நடைபெற்ற கும்பாபிஷேகத்தின் 8 கோபுர செப்பு கலசத்தில் பூசப்பட்ட தங்கமுலாம் நிறம் மங்கி காணப்பட்டது. இந்நிலையில் தங்கமுலாம் பூசப்பட்டதில் ஐயப்பாடு இருப்பதாக எழுந்த புகாருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து நாகை இந்து சமய அறநிலைத்துறை துணை ஆணையர் சரிபார்ப்பு இராணி, இந்து சமய அறநிலையத்துறை மண்டல வைரநுண் அறிஞர் ஹரிஹரன் ஆகியோர் அடங்கிய குழுவினரால் இன்று கலசத்தில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கோவிலில் உள்ள மூலவர் சௌந்தரேஸ்வரர், ஆனந்தவள்ளி அம்மன் மற்றும் ராஜகோபுரம் ஆகியவை முறைப்படி யாகசாலை பூஜையோடு மூலவர் ராஜகோபுரம் உள்ளிட்ட 8 கோபுர கலசங்கள் கீழிறக்கப்பட்டு ஆய்வு பணி மேற்கொள்ளப்பட்டது. ஆய்வின் போது துப்பாக்கி ஏந்திய போலீசாரோடு 10க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
ரெக்கார்டை மட்டும் கட் பண்ணிடுங்கப்பா.
ரெக்கார்டிங் ரெக்கார்டோட இருக்குது. அதோட எடிட் பண்ணுவார்.
எனக்கு ஒரு மைண்ட் மூணு தூரம் வந்துக்கிட்டே இருக்கும்.
என்னங்க ஓட்டவா?
என்னோட எடிட் பண்ணுறேங்கிறேன்.
ஆ,
ஹலோ
நம்ம ரெக்கார்டோட இருக்குங்கிறேன்.
ஹலோ,
அதில் காப்பி பண்ணிட்டு வளைஞ்சே போச்சு.
அடி
முன்னாடியே கட் ஆகிட்டு.
தட்டிக்கலாம் தட்டிக்கலாம்.
என்னது இப்போதான் வந்திருக்கு.
வெளில வச்சு அங்கே அங்கே பிரித்து காட்டியிருப்பேன்.
இந்த படம்.
சுரண்டி
சுரண்டி சுரண்டி போட்டுங்க. காற்று படாமல் இருக்கிறது. உள்ள இருக்கான் பார்த்து வர சொன்னீங்க.
சுரண்டி எடுக்கிறேன்.
அடுத்தது க்ளீன் பண்ணுறப்ப இதை விட வேணாம். அடுத்தது க்ளீன் பண்ணுறப்ப இரிகேஷன் ஆஃபீஸர் அவங்க தான் வருவாங்க.
ஒரு பெட்டிஷனுக்கு அவங்க தான் இல்லை, ஏற்கனவே அவங்க தான் இருந்து போட்டோம்.
ஆமாம், அவங்க அப்பயே அவங்க தான் இன்சார்ஜ், இப்பயும் அவங்க தான் இன்சார்ஜ்.
1000 பேர் 1000 சொன்னோம்னா இவ்வளோ பேர் மனைக்கட்டு.
ஆமாம் ஆமாம், தவறு இல்லைங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு கிளட்டி ஆய்வு பண்ணால் தானே தெரியும்.
ஆ சரி,
ஆமாம், அவங்க அது உத்தரவு மேலேருந்து என்ன போடுறாங்களோ, யாரை வச்சு பாருங்கன்னு சொல்லி போடுறாங்களோ அவங்கள வச்சு தானே பண்ண முடியும். ம்
ஆமாம் சரி, அதனால ஒன்றும் இல்லை. நமக்கு அவங்க பார்த்துட்டாலும் உங்கள் செலவு தான் வேஸ்ட்டு.
அதுக்கு தான் சார் வருது.
ம் அழுக்குது. அதான் அதான்
அதுக்கு உப்பு.
சார். மாசு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் மாசு காற்று கிடையாது. அப்போ அப்படியே இருந்திருக்கும் வச்ச பொருள். இப்போ மனிதனே சுவாசிக்க முடியல, காற்றுங்கிறான், மாசுங்கிறான். அப்புறம் தங்கம் என்ன பண்ணும்?
அது உங்களுக்கு
ஒரு வார்த்தையில விளக்கம் சொல்லிட்டோம்.
ஆ
நாங்கள் சொல்லிட்டோம்.
ஒரு வாரத்துல விளக்கம் சொல்லிட்டோம்.
ஆ
ஆனா அது.
நாங்கள் இதில் வந்து எப்படி பண்ணுவோம், அப்படி மறைச்சிடலாம், இப்படி பண்ணிடலாம், அதை பண்ணிடலாம், கடைசியில் உண்மை வெளிவந்தே தீரும். அது உங்கள் குழந்தைகளை பாதிக்கும்.
ஆமாம்.
ம்
உண்மையிலே சொன்னீங்கன்னா தப்பு பண்ண பாருங்க. தப்பு பண்ணதுனால தான் அடுத்தவங்களை சந்தேகப்படுறது.
தப்பு பண்ணவங்கள அதான்
அடிப்படையில் இதை மீண்டும் நாங்கள் இது போல் பண்ணது இவ்வளவு செலவு அவர்கிட்ட வசூல் பண்ணி சொல்லி கொடுத்துருங்க. ஒரு பெட்டிஷன் கொடுங்க.
கொடுத்துட்றேன்.
ஆமாம்,
ஃபேனில் காயிற மாதிரி வைக்கலாம் சார் ஒரு இடத்துல.
சாரம் கட்டினது போனது வந்தது கட்டினது மறுபடியும் அதை ஃபுல்லாக கவர் பண்ணி அவர் கொடுன்னு சொல்லுங்க.
இந்த 2.75 லட்ச ரூபா செலவுங்க.
ஏன்னா ஒரு கோர்ட்டில் ஒரு வைக்கிற சொல்லி நோட்டீஸ் போட்டுருவோம். எங்களுக்கு என்ன கோயில் சார்பாக தான் வைக்க போகிறோம்.
எவ்வளோ பேர் மேலே சந்தேகம்?
அது போல் போட்டால் தான் தவறு சொல்லலாம்.
எல்லாரும் பேரும் சந்தேகம் தானே? எல்லாரும் சந்தேகம் தானே?
உண்மையாக இருந்தால் சொல்லணும், எல்லார பற்றியும் சொல்லக்கூடாதுல்ல.